நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய காலா திரைப்படம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்கவே மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு திரைப்படம் மாதிரி தான் தெரிஞ்சுது. அதில் நிறைய வசனங்கள் கூட மத்திய அரசை தாக்குற மாதிரியே இருக்கும். ப. ரஞ்சித் அவர்களுடைய ஐடியாலஜியில் அந்த படம் வந்து முழுக்க முழுக்கவே ஒரு மத்திய அரசுக்கு எதிரான படம் மாதிரி தான் தெரியும். தலைவர் எப்போதுமே ஒரு கதை நல்லாயிருக்கு, அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை டைரக்டர் போக்கில் விட்டுருவாங்க. அதை கதையை மாற்றணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்லாம் பேச மாட்டாங்க. பட் தலைவருக்கான அந்த ஸ்டைல் மட்டும் ரசிகர்களுக்கு எதை பிடிக்குமோ அந்த மாதிரி ஸ்டைல் வந்து படங்களில் பண்ணுவாங்க. ஸோ முழுக்க முழுக்கவே மத்திய அரசுக்கு எதிரான நிறைய வசனங்கள், காட்சிகள்லாம் அந்த படத்தில் இருந்தாலும் கூட சென்சார் போர்டுக்கு போனாங்க. சென்சார் போர்டில் ஒரு சில கட்டுகள் பண்ணாங்க. பண்ண உடனே அந்த படத்தை சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ணாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தலைவர் Rajinikanth அவர்கள் தான். தலைவர் Rajinikanth அவர்களுடைய பவர் தான். நாம் உச்சத்தில் இருக்கோன்னு நம்ம சொல்லக்கூடாது, மற்றவங்க நம்மளை பார்த்து சொல்லணும். அப்படி சொல்ல வச்சவர் தான் Superstar Rajinikanth அவர்கள்.